மனிதனுக்கு எளிதில் கிடைக்குமாறு இயற்கை அளித்த ஒரு மருத்துவ குணமிக்க உணவுப் பொருள்தான் நெல்லிக்காய். நெல்லிக்காய் ஆயுர்வேத மருத்துவத்தில் பல பிரச்சனைகளை குணப்படுத்த கூடியது. தினமும் ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தால் நமது உடல் மிக ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் பல நோய்களை குறைக்கும் அருமருந்தாகவும் இந்த நெல்லிக்காய் இருந்து வருகிறது. இதய தசைகளை வலிமையாக்கும் நெல்லிக்காய். நெல்லிக்காயானது இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவும். மேலும் நெல்லிக்காயில் இரும்பு சத்து இருப்பதால் இதனை தினமும் ஒன்று நாம் உட்கொண்டு வந்தால் புதிய இரத்த செல்கள் நம் உடலில் உருவாகி மறைமுகமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பை இது தடுக்கும். கல்லீரலுக்கு மிகவும் நல்லது நெல்லிக்காய். கல்லீரலின் சீரான செயல்பாட்டிற்கு நெல்லிக்காய் உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலின் மூலை முடுக்குகளில் சேர்ந்துள்ள டாக்சின்களை வெளியேற்றி கல்லீரல் பாதிக்கப்படுவதை தடுக்கும். மேலும் உலகின் பல்வேறு நாடுகளில் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு நெல்லிக்காய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நீரிழிவை தடுப்பதிலும் நெல்லிக்காய் முக்கிய பங்காற்றுகிறது. நெல்லிக்காய் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளும். எனவே நீரிழிவு நோயாளிகள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் சாற்றுடன் சிறிது பாகற்காய் சாற்றினை சேர்த்து கலந்து குடித்து வருவது நல்லது. இது உடலில் உள்ள இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். நெல்லிக்காயானது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். நெல்லிக்காய் உடலின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மேலும் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் ஏதேனும் அடைப்புகள் இருந்தால் அவற்றை தடுத்து இதயத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். பார்வையை மேம்படுத்தும் நெல்லிக்காய். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களின் ரெட்டினாவை பாதுகாக்கும். இதில் வைட்டமின் சி வளமாக இருப்பதால் பார்வை மேம்படுவதோடு கண்களிலிருந்து தண்ணீர் வருவது, கண் எரிச்சல், கண் சிவப்பு இது போன்ற கண்ணில் ஏற்படும் பல பிரச்சனைகள் தடுக்கப்படும். உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளும் நெல்லிக்காய். தினமும் ஒரு நெல்லிக்காயை நாம் சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். மேலும் நெல்லிக்காய் நமது மனம் மற்றும் உடலை அமைதிப்படுத்தும் சக்தி கொண்டது. அதிலும் நெல்லி பொடியை தேனுடன் கலந்து தினமும் சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். நெல்லிக்காயில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். உடல் எடையை குறைப்பதிலும் நெல்லிக்காய் முக்கிய பங்காற்றுகிறது. நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டு உடல் எடையை குறைக்க உதவும். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் ஆய்விலும் நெல்லிக்காய் சாப்பிடுவதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி தடைபடும் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.